எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான வெஜ் லஞ்ச் காம்போ மீல்ஸ் தான் பார்க்க போகிறோம். லஞ்சுக்கு என்ன செய்யறதுன்னு ரொம்ப யோசிக்காமல் இந்த காம்போ மீல்ஸை ட்ரை பண்ணுங்கள்.
நான் இரநூத்தி ஐம்பது கிராம் நல்ல பிஞ்சு வெண்டைக்காவை எடுத்து ஒன்றரை இன்ச்சு இல்லைன்னா ரெண்டு இன்ச்சு சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது ஒரு கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி கட் பண்ணி வச்ச வெண்டைக்காய் பீசஸை அதில் போட்டு நல்லா வறுக்கணும். வெண்டைக்காய் முழுசாக வெந்து நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் நல்லா வெந்திருக்கு, வழுவழுப்பு இல்லை. ஸோ நல்ல கலரும் நல்லா ப்ரௌன் கலராக வந்திருக்கு. இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா, கால் டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்ட பிறகு இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கினதை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் மாறின பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். அடுத்து இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் கசூரி மேத்தி நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுக்கணும், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு. இதெல்லாம் போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்தது ஒரு பவுலில் இரநூறு கிராம் தயிர் எடுத்து நல்லா பீட் பண்ணணும். விஸ்க் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா தயிர் க்ரீமியாக இருக்கும். கடாயில் ஊற்றும் போது கூட உங்களுக்கு தெரியாமல் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாமல் நீங்கள் தயிர் கடாயில் ஊற்றுனீங்கன்னா தயிர் திரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ உங்களுக்கு வந்து அந்த டிஷ் நல்லா வராது. தயிரை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இதில் ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். தண்ணி ஊற்றின பிறகு ஃப்ளேம் ஹையில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இப்படி கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ வறுத்து வச்ச வெண்டைக்காய் பீசஸ் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்தது இதில் அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேம் லோவில் வச்சு கடாயை மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லேசாக கொதிக்க விடணும். கடைசியில் கொஞ்சம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி போட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள்.
செட்டிநாடு keerai kootu செய்ய முதல்ல பாசிப்பருப்பை வேக வைக்கணும். நான் அரை கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பு ப்ரெஷர் குக்கரில் போட்டு பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு மூணு விசிலுக்கு வேக விடுங்க. பருப்பு நல்லா மலர்ந்து வெந்திருக்கு, எடுத்து வச்சிருங்க. நான் ஒரு கட்டு பசலைக்கீரை யூஸ் பண்ணுறேன். இலை மட்டும் எடுத்து கழுவி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நான் பசலைக்கீரை பயன்படுத்துகிறேன். நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற கீரைகளை யூஸ் பண்ணிக்கலாம். சாஸ்பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி பத்து சின்ன வெங்காயம் நறுக்குனது போடுங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணலாம். மூணு பச்சை மிளகாய் கீறினது. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பல்லு நறுக்கின பூண்டு. வெங்காயம் பொன்னிறமானதும் கீரையை போடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்குங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு. உப்பு போட்டதும் கீரை நிறைய தண்ணி விட்டுருக்கு. வேக வச்ச பருப்பை போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. கூட்டு திக்காக இருக்குது, அதனால் நான் ஒரு கப்பு தண்ணி ஊற்றுறேன். அடுப்பு குறைச்சி வச்சு சாஸ்பேனை மூடி அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. கூட்டு பிரமாதமாக இருக்குது. சில பொருட்களை தாளித்து போட போகிறேன். தாளிக்கிற கரண்டியில் ரெண்டு டீஸ்பூன் நெய். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் யூஸ் பண்ணலாம், ஆனால் நெய் போட்டால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதோட அரை டீஸ்பூன் உளுந்து, கால் டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிச்சதும் ரெண்டு பல்லு பூண்டு தோலோட தட்டி போடுறேன். ரெண்டு காஞ்ச மிளகாய், கால் டீஸ்பூன் பெருங்காயம், கருவேப்பிலை. இதை keerai kootu மேலே போட்டு சூடாக சாதத்தோட பரிமாறுங்க.
அகல பேனில் அரை டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, அஞ்சாறு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் முழு தனியா, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் முழு மிளகு, ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டுங்க. இதில் எண்ணெய் சேர்க்க தேவையில்லை, இது ட்ரை ரோஸ்ட் பண்ணால் போதும். லேசாக வாசனை வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விடுங்க. இதை மிக்சர் ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைங்க. rasam வைக்க நான் அஞ்சு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி எடுத்து வைங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய், தட்டின பூண்டு ரெண்டு பல், ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கிண்டுங்க. கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் நறுக்குன தக்காளி சேர்க்கலாம். rasam தக்காளியை ரொம்ப பொடியாக நறுக்க தேவையில்லை, இந்த சைஸில் கட் பண்ணால் போதும். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு. உங்ககிட்ட கல்லுப்பு இல்லைன்னா நீங்கள் சமையல் உப்பு போட்டுக்கலாம்.
தக்காளி கொஞ்சம் மசிஞ்சிருக்கு. இதில் அரை கப் புளிக்கரைசல் ஊற்றி கிண்டுங்க. கடாயை மூடி அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் அரைச்ச ரசப்பொடி சேர்த்து கிண்டுங்க. அடுத்து ரெண்டரை கப் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. rasam வாசனை அருமையாக இருக்குங்க. கடைசியாக இதில் நறுக்கின கொத்தமல்லி இலை தூவி ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றுங்க. நான் நெய் ஃப்ளேவருக்காக சேர்க்குறேன். இதை அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. தக்காளி rasam இப்போ ரெடி. சூடாக பரிமாறுங்க. இதுக்கு கால் கப் திருகன தேங்காய் ஒரு பேனில் போட்டு வறுத்துக்கோங்க. தேங்காவை வறுக்கும் போது ஒரு நிமிஷம் கழித்து ஆறு காஞ்ச மிளகாயும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. ரெண்டுமே வறுத்த பிறகு ஸ்டோவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இதோடு சேர்த்து ஜாரில் அஞ்சு பல்லு பூண்டு, ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிருங்க. இப்போ நம்மளோட மசாலா தூள் ரெடியாக இருக்குது. இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. அடுத்தது ஒரு பெரிய பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்து தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய். கடுகு பொரிச்ச உடனே இதில் அரை டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கணும். இந்த ரெசிபிக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் கோவக்காய் எடுத்து நல்லா மெலிசாக நறுக்கியிருக்கேன். இந்த மாதிரி மெலிசாக கோவக்காய் எல்லாமே நறுக்கி வச்சிருங்க. நறுக்குன கோவக்காவை பேனில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
காய் வதங்கும் போது அப்பப்போ கிண்டி விடணும், அப்பதான் முழுசா வேகும். கால்வாசி வெந்த உடனே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோவக்காய் நல்லா வெந்திருக்கு, ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கணும். அடுத்தது இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள். இதை போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியில் அரைச்சி வச்ச மசாலா தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மசாலா தூள் போட்ட உடனே வாசனை கமகமன்னு இருக்கு, ரொம்ப அருமையாக இருக்கு. இந்த மசாலா தூள் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. kovakkai fry ரொம்ப அருமையாக வந்திருக்கு, பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுது. கடைசியில் இந்த கோவக்காய் ஃப்ரையில் கொஞ்சம் வேர்க்கடலை வறுத்து போட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கால் கப்பு வேர்க்கடலையை போட்டு நல்ல பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலையை கோவக்காய் ஃப்ரையில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ kovakkai fry அற்புதமாக இருக்குது. இது நீங்கள் rasam, சாம்பார் இல்லைன்னா தயிர் சாதத்து கூட சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
எல்லா ரெசிபியும் ட்ரை பண்ணி உங்கள் லஞ்ச் மீல்ஸை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி ஹோம் குக்கிங் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website twenty-one frames dot in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on twenty-one frames dot in.